கடைசி ஆறு பந்துக்கு ஒன்பது. ஷாட்டுங்க, தூக்கி யார் இருக்காரு? கேட்சுக்கான வாய்ப்பு எதுவும் உண்டா? நல்ல டேக்கனுங்க, நல்ல ரன்னிங் கேட்ச். டீமுக்கு தேவையான பெரிய விக்கெட்டுங்க. முக்கியமான நேரத்தில் அடுத்தடுத்து விக்கெட்ஸை எடுக்கிறாங்க S Pudupatti little friends. New பேட்ஸ்மேனாக ரகு உள்ள அஞ்சு பாலுக்கு ஒம்பது ரனுங்க. எங்கே இருந்த மேட்சை எடுத்து வந்திருக்காங்க எஸ் புதுப்பட்டி. அஞ்சு பாலுக்கு ஒம்பது. எந்த பக்கம் வேணால் சாயலாம் அந்த மேட்ச். சூப்பர் பால், ஒரு டாட் பால். ஐயோ, அம்பேர் ஒயிடு கொடுத்துருக்காரு. லாஸ்ட் பால் ஒயிடுங்க. அதன் காரணமாக அந்த பால் ஒரு ரீபால். அஞ்சு பாலுக்கு எட்டு ரன்னு. டாப் ஏஜ் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு ரன் மட்டுமே. நாலு பாலுக்கு ஏழு ரன்னு. சைக்கிள் பர்சன் மனோஜ், செல்வா டு மனோஜுங்க. One second white ball. நாலு பாலுக்கு ஆறு. போன பால் ஒயிடுங்க. One second white ball. நாலு பாலுக்கு அஞ்சு. அடுத்தடுத்து ரெண்டு ஒயிட் போட்டு கொடுத்துருக்காரு. Super ball, dot ball. கடைசி மூணு பந்துக்கு அஞ்சு. சூப்பர் பாலுங்க, விக்கெட்டுங்க. அம்பர் அவுட் கொடுக்கல, ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. Good running. ரெண்டு பாலுக்கு மூணு ரன். டாப் எஜ்ஜு. ஆஹா, கேட்சுக்கு வரலங்க ஃபீல்டர். டூ ரன்னுங்க. இன்னும் ஒரு பாலுக்கு ஒரு ரன்னு. ஃபோர்ஸ் லெவல், ஒரு பாலுக்கு ஒரு ரன்னுங்க. ரெண்டு சைடுமே ப்ரெஷர். முன்னதாலே விட்டு ஒரு சிங்கிள். சிங்கிளோட அந்த மேட்ச் முடிவுக்கு வருது. வாரியர்ஸ் திட்டங்கள் இந்த மேட்சை வின் பண்ணி இந்த டோர்னமெண்டோட செகண்ட் ரவுண்ட் முன்னேறாங்க. நல்ல பிளேங்க. மேன் ஆஃப் the மேட்சுங்க ஆல்ரவுண்டர் கார்த்திக், சாம்பியன் பிளேயருங்க. Well played.